அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, மனிதர்கள் இணை வைப்பில் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக இறைவன் தான் அனுப்பிய தூதர்களை அவர்களுக்கு பல சோதனைகளை கொடுத்து அவர்கள் எந்த நிலையிலும் மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கவில்லை என்பதை ஒவ்வொரு நபிமாருடைய வரலாறுகள் மூலமாக நமக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். அதில் சென்ற வாரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய விவரங்களை நம்ம பார்த்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அல்லாஹ்வால் அதிகமாக கூறப்பட்ட நபி நூஹு நபி அவர்கள். இந்த நூஹு நபி அவர்கள் மற்ற நபிமார்களில் இருந்து, நமக்கு சொல்லப்பட்ட நபிமார்களிலிருந்து அவங்க பல வகையில் வேறுபட்டவர்களாக நமக்கு காட்டப்படுகிறார்கள். எப்படி காட்டப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்நாள் ஒரு 65-70 வயசு என்ற அளவுக்கு தான் நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படித்தான் மற்ற நபிமார்களுக்கும் இருந்திருக்கும். ஆனால் நூஹு நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, நூஹு நபி அவருடைய சமுதாயத்துக்கு அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன் ஆமா, 1000க்கு 50 ஆண்டுகள் குறைவாக, அதாவது 950 ஆண்டுகள் அவர் அந்த மக்களிடத்தில் வசித்தார். அவங்கள ஃபஹதஹுமு தூஃபானு, அவர்களுக்கு பெருவெள்ளம் தாக்கி அவங்க அழிக்கப்பட்டாங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு நபி அனுப்புகிறான், 950 வருஷம் அவர் பிரச்சாரம் பண்ணுகிறார். 950 வருஷம் என்பது மிக மிக ஒரு நீண்ட ஒரு காலம் இது. இவ்வளோ பிரச்சாரம் பண்ணியும் கூட அந்த மக்களை வென்றெடுக்க முடியலை. எல்லா மக்களையும் மிக மிக கம்மியானவர்களைத்தான் அவரால் வென்றெடுக்க முடிந்தது. அவர் வாழ்ந்த காலத்தில் பலவிதமான துன்பங்களை அந்த மக்கள்கிட்ட வந்து சந்தித்தார். அதையும் அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். கதபத்து கபுலஹும் கௌமு நூஹின், இதற்கு முன்னர் நூஹுடைய சமுதாயமும் நபிமார்களை பொய்யாக்கினார்கள். இப்போ கதபு அபுதனா, நமது அடியாரை பொய்யர் என்று சொன்னார்கள். நூஹு நபியை பொய்யர் என்று அவர்கள் சொன்னார்கள். வகாலூன் மஜ்னூனுன், பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். நூஹு நபி அவர்கள் அந்த சமுதாயத்தில் பிறந்து அழகான தர்க்க ரீதியாக வாதம் பண்ணக்கூடிய திறமை படைத்தவராக இருந்தும் கூட அவங்களுக்கு அந்த கொள்கை பிடிக்கலைங்கிற காரணத்தினால இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, பைத்தியம் பிடித்து தான் நம்முடைய தெய்வங்களை எல்லாம் விட சொல்லுகிறார் என்று அவங்க விமர்சனம் பண்ணாங்க.
ஃபதஆ ரப்பஹு, அப்போ நூஹ் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அன்னி மக்லூபுன், இறைவா நான் தோத்துட்டேன், உங்கள்கிட்ட தோத்துட்டேன், எனக்கு ஜெயிக்க முடியலை, ஃபன்தசிர், நீ உதவி செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார் என்கிற ஒரு செய்தி 54வது அத்தியாயத்தில் 11வது சூறாவில் இருக்கிறது. அப்போ அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் பைத்தியம் கிறுக்குன்னு சொல்லும்போது கூட அதுக்கு அது மாத்திரம் இல்லை, நான் தோற்றுவிட்டேன்னு வேறு சொல்கிறார். தோற்றுவிட்டேன்னு என்ன அர்த்தம்? எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியலை, எல்லா வகையிலையும் அவங்க கை தான் ஓங்குகிறது, எதிரிகள் மக்களுடைய கை தான் ஓங்குகிறதே தவிர நூஹு நபி அவர்கள் எல்லா வகையிலையும் பின்னடைவை சந்திக்க போய் தான் அன்னி மகளூபுன், நான் தோத்துட்டேன், ஒன்றும் செய்ய முடியலை, நீ வந்து எனக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ் கேட்ட பிறகு தான் அவங்க வந்து அழிக்கப்படுகிறார்கள். அப்போ அந்த மாதிரி கடுமையான துன்பங்களை அந்த மக்கள்கிட்ட வந்து சந்திக்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய பிரச்சாரம் செய்யும் பொழுது காது கொடுத்து கூட கேட்காத அளவுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவங்க அலட்சியப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு பிரச்சாரம் பண்ணுறோம்னு சொன்னால் மக்கள் காது கொடுத்து கேட்கலைங்கிறது இருக்குல்ல, அதை விட ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி இருக்க முடியாது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லோரும் காது அடைச்சிக்கிட்டா என்ன அர்த்தம் அதுக்கு? அது பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அப்போ நூஹ் நபி அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்கன்னா, இன்னி தாவூத் கௌமி லைலம் வ நஹாரா, அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க, இறைவா எனது சமுதாயத்தை இரவு பகலாக நான் அழைத்து கொண்டிருந்தேன், ராத்திரிலையும் பயான் பண்ணுறாரு பகல்லையும் பண்ணுறாரு, அழைத்து கொண்டிருக்கிறேன். ஃபலம் யஸிதுஹும் துவாயி இல்லா ஃபிராரா, என்னுடைய இந்த அழைப்பு வந்து அவங்களுக்கு வெறுப்பைத்தான் அதிகமாக்குகிறது. நான் எவ்வளோ பிரச்சாரம் பண்ணி பார்க்குறேன், காலையில் மாலையில் அவ்வளோ அழகாக எடுத்து சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து வெறுப்பை ஏற்படுத்துகிறது. ஒ இன்னி குல்லமா தாவுத்துஹும் லி தக்ஃபிர் லஹும், இறைவா நீ அவர்களை மன்னிப்பதற்காக வேண்டி அவர்களை நான் அழைக்கும் பொழுதெல்லாம் ஜாலு அசாபியகும் ஃபி ஆதானிஹும், அவங்களுடைய விரல்களை காதுகளில் வைத்து அடைத்து கொடுக்கிறார்கள். இவர் ஏதாவது பேச போனால் இவருடைய பேச்சு காதில் விழுந்து நம்ம ஈர்க்கப்பட்டுருவோம், இவர் சொல்கிறதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பயந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவர் சொல்கிறதே கேட்கக்கூடாது என்று காதில் விரலை வைத்துக் கொடுக்கிறார்கள். வஸ்தக்ஸௌ சியாபகம், ஆடைகளால் தங்களை வந்து நூஹ் நபி பேசுகிறாருன்னு அவர் போத்திக்கிடுவாங்க, அவர் பார்க்கக்கூட கூடாது, பார்க்க மாட்டோம் கேட்க மாட்டோங்கிற அளவில் இருந்தார்கள்னு சொல்லி வாசரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, ரொம்ப கடுமையாக அகந்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால் என்ன செய்கிறேன்னா, நான் வெளிப்படையாக சொல்லி பார்த்தேன், பகிரங்கமாக சொல்லி பார்த்தேன், ராத்திரியில் சொல்லி பார்த்தேன், பகலில் சொல்லி பார்த்தேன், கேட்கல, நீ உங்களை அழிச்சு விடுவாயாகன்னு கூட என்ன செய்கிறார் கடைசியாக நூஹு நபி துவா செய்கிறாங்க என்பதை பார்க்குறோம். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நூஹு நபி அவர்கள் சந்தித்திருக்கும் பொழுது அவர்கள் வந்து ஜெயிக்க முடியலை என்பதை பார்த்து கடைசியாக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா அந்த சமுதாயத்தை அழிக்கிறான். 950 வருஷத்துக்கு பிறகு அவர் 950 வருஷம் கஷ்டப்படும் போது ஒரு 100 வருஷத்தில் ஒரு 50 வருஷத்தில் அதுக்கு ஒரு தீர்வை கண்டிருக்கலாம். அல்லாஹ் என்ன செய்யறான், வாழ்நாளை நீட்டி போட்டு 950 வருஷம் அவ்வளோ செஞ்சு கடைசியில் அல்லாட்டு தான் என்ன செய்கிறார், அவர் முறையிடுகிறார் என்பதை பார்ப்போம். இதில் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய குடும்பம் சம்பந்தமான சில நிகழ்வுகளை ஏற்படுத்தி அவர் வந்து ஒரு மனிதர் தான் என்பதை நமக்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். அதுதான் முக்கியமான விஷயம். அவருடைய குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஏற்படுத்துகிறான். என்ன பிரச்சனை ஏற்படுத்துகிறான்னு கேட்டால், அவருடைய மனைவி சம்பந்தமாக ஒரு செய்தி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். 66வது சூறாவில் 10வது வசனத்தை சொல்கிறான். அப்போ லரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு, இறை மறுப்பாளர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக மாடலாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இம்ராத்த நூஹின், நூஹுடைய மனைவியையும், ஒம்ராத்த லூத்தின், லூத்து நபியுடைய மனைவியையும் நிராகரிப்பவர்களுக்கு அவங்க தான் மாடல். ஒருத்தர் நிராகரிப்பவன் எப்படி இருக்கணும் இருப்பான்னா இவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு மூமின்களுக்கு மாடலாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாம் சொல்லுகிறான். மூமின்களுக்கு மாடலாக ஃபிரௌனுடைய மனைவி எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அது ரெண்டு பெண்களை சொல்லி காட்டுறான். கெட்டவங்களுக்கு உதாரணமாகவும் ரெண்டு பெண்களை தான் எல்லாம் சொல்கிறான். ஒரு கெட்டவன் சொன்னால் அவங்கெல்லாம் மாடல் யாருன்னு கேட்டால் இந்த ரெண்டு பெண்கள் தான். யார் ரெண்டு பெண்கள்? நூஹு நபிய மனைவி ஒரு ஆள், லூத்து நபியுடைய மனைவி ஒரு ஆள். இவங்க ரெண்டு பேரும் தான் கெட்டவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள், மாடலாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள பற்றி எல்லாம் விளக்குறான். கானத்தா தஹத்தா அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, சாலிகான இரண்டு நல்லடியார்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் மனைவியராக இருந்தார்கள். இந்த ரெண்டு பெண்களும் இரண்டு நல்லடியார்களுக்கு மனைவியராக இருந்தார்கள். ஃபஹானத்தாகுமா, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு இந்த ரெண்டு பெண்களும் ரெண்டு மனைவிமார்களும் துரோகம் செய்தார்கள். இதனால் ஃபலம் யுகுனியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு நபிமார்களும் தங்களுடைய மனைவிமார்களுக்கு கடுகளவும் சின்ன அளவு கூட உதவி செய்ய முடியவில்லை, முடியாது. வக்கீல் அதுகுலன் நார மஅத்தாஹிலீன், நரகத்திற்கு செல்லும் கூட்டத்தோடு நீங்களும் சென்று விடுங்கள் என்று அந்த ரெண்டு பெண்களுக்கும் சொல்லப்பட்டு விட்டது. அப்போ என்னன்னு கேட்டால், நூஹு நபிக்கு மனைவியாக இருந்தாலும் லூத்து நபி மனைவியாக இருந்தாலும் அவங்க சொர்க்கம் செல்வாங்களா நரகம் செல்வாங்களான்னா நரகம் செல்வார்கள்னு நல்லா நினச்சுன்னா தீர்ப்பளிச்சிட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லப்பட்டாச்சு, இதில் மீறவே முடியாதுங்கிறான். அப்போ நூஹு நபி ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய மனைவியை காப்பாற்றுவதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பான். தனக்கு கஷ்டத்தை சுமந்து கொண்டு கூட மனைவி என்ன செய்வான், காப்பாற்றுறதுக்கு பாடுபடுவான். ஆனால் நூஹு நபி அவர்களுக்கு அவங்க மனைவியாக இருந்தாலும் அவங்க கொள்கை ஏற்றுக்கிறல. லூத்து நபிக்கு மனைவியாக இருந்து அந்த பெண்ணும் கொள்கை ஏற்றுக்கிறல. அதுக்கு அல்லாஹ் கொடுத்த தீர்ப்பு என்னன்னு கேட்டால், நீங்கள் ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேரையும் உங்கள் நபிமார்கள் காப்பாற்ற இயலாது, அதான் முடிவு. பலன் யுகுனியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, இந்த ரெண்டு நபிமார்களும் தங்கள் மனைவிமார்களை அல்லாவிடமிருந்து காப்பாற்ற முடியாது. அப்போ ஒரு நபிக்கு நமக்கு அவுளியா மகான்கிறாங்களே, அவங்களுக்கு நமக்கு என்ன உறவு? ஒரு உறவும் இல்லை. அந்த அவுளியா அந்த அவுளியாங்கிறாங்களே, மாமா உங்களுக்கு மச்சான கொள்ளு தாத்தாவா யாரோ எவரோ அவர் வந்து உங்களை காப்பாற்றுவார்னு நினைக்கிறீங்க. ஒருவன் காப்பாற்றுற அந்த மனைவியைத்தானே நெருக்கமான உறவு இருக்குது. நம்ம யாரோ எவரோ தெரியாதவங்களாம் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு மக்கள் வழிகட்டு போயிட்டுருக்குறாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இறை தூதர்களாக இருந்தாலும் இறை தூதர்கள் என்பவர்கள் நம்ம கொண்டாடுகிற பெரியார் மகான்களை விட கோடான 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 மடங்கு உயர்ந்தவர்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படி ஒரு நிலையில் இருந்தும் கூட அவங்க கட்டிய மனைவியை காப்பாற்ற முடியாது.
அவங்க சரியான பாதைக்கு வந்தாலே தவிர நபியுடைய மனைவி நூஹ் நபி மனைவி சொர்க்கத்துக்கு அனுப்புங்க என்று சொல்ல முடியுமா என்றால், அதை நூஹ் நபி அல்லாட்ட ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி சொர்க்கத்துக்கு கொண்டு போவாரா என்றால் முடியாது. அந்த ரெண்டு நபிமார்களும் அவங்களுடைய மனைவிமார்களை எந்த வகையிலையும் காப்பாற்ற முடியாது என்று 66வது சூறாவில் வந்து 10வது வசனத்தை நல்லா சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த ஒன்று தான் மரண அடி மாதிரி இருக்குது. என்னடா இவ்வளவு 1000 வருஷம் தியாகம் செஞ்சவர் சும்மா 5 வருஷம் 10 வருஷம் தியாகம் செய்யலை, 950 ஆண்டுகள் பிரச்சாரம் பயான் பண்ணுறதில்ல, அடி வாங்குறது. பிரச்சாரம் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்தில் நபிமார்களுடைய பிரச்சாரம் என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தால் எதிர்க்கப்படும். எதிர்க்கப்படும் என்றால் கிறுக்கன் பைத்தியக்காரன் சொல்வார்கள், அடிப்பார்கள், உதைப்பார்கள், சித்திரவதை செய்வார்கள், பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்படுவார். இவ்வளவையும் தாங்கி கொண்டு அவர் தியாகம் பண்ணியிருக்கார்ல, அது கருத்தில் கொண்டு நீ இம்புட்டு தியாகம் பண்ண காரணத்தினால உன் மனைவிக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்க நல்லா சொல்லலாம்ல, அதெல்லாம் கிடையாது. அந்த மனுஷன் மனுஷன் தான், நீ எவ்வளோ தியாகம் பண்ணால் உனக்கு உள்ள அந்தஸ்து உனக்கு தரப்படுமே தவிர நான் செய்கிற வேலை நீ செய்ய இயலாது, எனது அதிகாரத்தை உனக்கு தர முடியாது. அப்படிங்கிற வகையில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ நூஹ் நபி வந்து தன்னுடைய மனைவிக்காக வேண்டி பேச முடியாது, லூத் நபி தன்னுடைய மனைவிக்கு பேச முடியாது என்று இந்த சம்பவத்தை எதுக்கு நமக்கு சொல்லி காட்டுறான்? இது தாவா சம்மந்தப்பட்டது இல்லை, பிரச்சாரம் பண்ணார் அது வரைக்கும் ஓகே. அவங்க மனைவி சரியாக நடக்கலைன்னு எதுக்கு சொல்லி காட்டுறான்? அவங்கள வந்து நூஹ் நபி காப்பாற்ற முடியாதுன்னு எதுக்கு சொல்லி காட்டுறான்? இந்த மாதிரி ஒரு நோய் மனிதனுக்கு இருக்கிறது. இறந்தவர்களை சக்தி மிக்கவர்களாக நினைப்பது, அவங்க நம்மளுக்கு உதவுவார்கள் நம்புவது, அதனால் அவங்க தெய்வீக அம்சம் பெற்றவர்களாக கருதி அவங்கள வணங்குவது, இந்த நோயெல்லாம் மனுஷனுக்கு இருக்கிறத அல்லாஹ் விளங்கி வச்சிருக்கிற காரணத்தினால தான் இந்த நபிக்கு இப்படி ஏற்படுத்தி இதில் இருந்தாவது படிக்கிற பாடத்தை. ஒரு நூஹ் நபிக்கே முடியலை, அவர் மனைவியை காப்பாற்ற முடியலை, நீங்கள் யார் யாரை காப்பாற்றுவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு காட்டுவதற்கு தானே இந்த சம்பவத்தை சொல்கிறான். கேட்டு போகிறதுக்கு, அந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுறதுக்காக எல்லாம் சொல்லி காட்டுறான். இதிலிருந்து சிந்திக்க வேண்டியதை சிந்திக்கணுமா இல்லையா? அப்போ நூஹ் நபிக்கு வந்து அவருடைய மனைவியை வந்து ஒன்றும் காப்பாற்ற முடியலை என்ற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது தான் நமக்கு விளங்குறது. அப்போ நபிமார்களாக அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்ச நபிமார்களாக இருந்தாலும் மனிதனுக்கு மேம்பட்ட நிலையில் அவங்களுக்கு தனி பவர் இருக்கு. அல்லாவையெல்லாம் எதிர்த்துலாம் அவுளியாக்கள் ஏதாவது செஞ்சிருவாங்களா இவங்க நினைக்கிறாங்க. அல்லாஹ் மன்னிக்காதெல்லாம் அவுளியா மன்னிச்சிருவாங்களாம் இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது? நபிமார்களுக்கு அந்த பவர் கிடையாது, மனைவியை கூட காப்பாற்ற இயலாது. அந்த மனைவி மூமினாக இருந்து அல்லாவிடத்தில் சரணடைந்தாலே தவிர இந்த கணவர் என்கிற ஒரு அந்தஸ்தை வைத்து, நபிங்கிற ஒரு அந்தஸ்தை வைத்து, 1000 ஆண்டுகள் தியாகம் செஞ்சவர் என்கிற ஒரு அந்த சேவையை வைத்து ஏதாச்சும் ஒரு அதிகாரம் கிடைக்குமானா ஒரு அதிகாரம் கிடைக்காது. அல்ல அதிகாரத்தை கொடுக்க தயாராக கிடையாது. நீ மனுஷன் ஏதோ நின்றுக்க, அவ்வளோதான். இப்படி தான் அல்லாஹ் நினைஞ்சிருக்கான், நூஹ் நபி ஏற்படுத்தியிருக்கான். அதே நூஹ் நபிக்கு வந்து பல பிள்ளைகள் எல்லாம் கொடுத்தான். அதில் ஒரு பிள்ளை அவருக்கு எதிரியாக இருந்தான். அவருடைய எல்லா பிள்ளைகளும் அல்ல, அவருடைய ஒரு பிள்ளை வந்து அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, தௌஹீதை ஏற்றுக்கொள்ள, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த மக்கள் எப்படி யகூசு யவுக்கு நஸ்ருங்கிற சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதை வணங்கக்கூடியவனாகத்தான் நூஹு நபியுடைய மகனும் இருக்கிறான். அப்போ அந்த மகனை பற்றி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து இவங்களை அழிக்கணும்னு முடிவு பண்ணிடுறான். நூஹு நபி சமுதாயத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணி எப்படி அழிக்க முடிவு பண்ணுறான்னு கேட்டால், நீ ஒரு கப்பலை தயார் பண்ணு, நீ நீனும் உன்னுடைய சேர்ந்தவங்களும் சேர்ந்து ஒரு கப்பலை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறான். அந்த கப்பலை எதுக்கு ரெடி பண்ண சொல்கிறான்னு கேட்டால், வெள்ளை பிரளயம் வரும்போது மிதக்கக்கூடிய பொருள் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும். வெள்ளம் வரும்போது அவங்கள காப்பாற்றுவதற்கு என்ன செஞ்சாகணும்? ஒரு மிதவை இருந்தால் தானே அவங்கள காப்பாற்றி கொள்ள முடியும். அதனால் அவங்களுக்கு என்ன செய்கிறான்னா ஒரு கப்பலை ரெடி பண்ண சொல்கிறான். அப்போ கப்பல் ரெடி பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டால், வெள்ளம் பயங்கரமாக கொப்பளித்து வரும் பொழுது கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறிடும், அவங்க அழிக்கப்பட்டுருவாங்க. இந்த அளவுக்கு மலை உயரத்துக்கு அந்த வெள்ளம் வந்திருக்கிறது. அந்த கப்பல் போய் ஒதுங்கினது ஜூதிங்கிற ஒரு மலை மீது போய் உட்கார்ந்தது நல்லா சொல்லி காட்டுறான். மிதந்து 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 தண்ணி கூடி கூடி போய் மலைக்கு மேலே, ஒரு மலைங்கிற எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு மேலே இந்த கப்பல் போய் அதுக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது தான் தண்ணி வடிய ஆரம்பித்தது. அப்புறம் அந்த கப்பல் அந்த மலையில் உட்காந்துருச்சு. அப்படின்னு நல்ல வஸ்தவத்தால் ஜூதி, ஜூதிங்கிற மலையின் மீது அந்த கப்பல் வந்து அப்படியே அமர்ந்தது, உட்கார்ந்ததுன்னு சொல்லி காட்டுறான். அப்போ அதுக்கு மேலே வரைக்கும் தண்ணி போயிருக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்போ அந்த மாதிரி தப்பிக்கிறதுக்காக என்ன செய்கிறான்னா ஒரு கப்பலை செய்ய சொல்கிறான். இருக்கிற ஜீவன்களெல்லாம் அதில் ஒன்று ஒன்று ஜோடி ஏற்றிக்கிற சொல்கிறான். நீங்களும் ஏறிக்கிறங்க, எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா ஆட்டில் ஒரு ஜோடி, மாட்டில் ஒரு ஜோடி, எதெல்லாம் நீங்கள் பழக்கத்தில் வச்சிருக்கிற அந்த உயிரினங்களை எல்லாம் ஒவ்வொரு ஜோடி எடுத்து உன்னோட வைத்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மாதிரி ஏற்றிக்கிட்டார். ஏற்றிக்கிட்டு மழை வருது, கீழேருந்து தண்ணீர் வர கொப்பளித்து வருகிறது. கீழேருந்து வர மழை தண்ணி கொப்பளிக்கிறது, மேலேருந்து வர மழை கொட்டுகிறது. அப்போ கொட்ட கொட்ட நீர் மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது. அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி காட்டுறான். ஒஹிய தஜரீபிஹிம் ஃபி மௌஜின் கல் ஜிபாலி, மலைகளை போன்ற அலைகளில் அந்த வெள்ளம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால், மலை போன்ற அலைகள், பிரம்மாண்டமான அலை. ஒரு அலை வந்து மலை அளவுக்குலாம் நீங்கள் கடற்கரையில் நின்றா பார்க்க முடியாது. ஒரு அலைங்கிறது ஒரு மனுஷன் உயரத்துக்கு வேண்டாம் வரும். அப்படி ஏறி வரும்போது எவ்வளோக்கு வரும்? ஒரு மனுஷனுடைய உயரம் 4 அடி 5 அடிக்கு தான் அந்த ஒரு அலையுடைய அளவை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அந்த அலை எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால் மலை மாதிரி உயரம். அந்த தண்ணி ஏறும் பொழுது ஒரு மலையின் உயரம்னா இது எத்தனை அடின்னு நீங்கள் பார்த்துக்கிறங்க. அவ்வளோ உயரத்துக்கு அலை என்ன செய்கிறது, அந்த வெள்ளம் ஏற்படுகிறது. அதுக்கு மேலே நீந்தி கப்பல் போதும். அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும் அதுக்கு மேலே என்ன செய்கிறது, மிதந்துருமா இல்லையா? அதை சொல்லி காட்டுறான். ஒஹிய தஜ்ரீபிஹிம் ஃபி மௌஜின் கல் ஜிபாலி, மலைகளை போன்ற அலைகளில் அந்த கப்பல் போய் கொண்டிருக்கும் பொழுது ஓ நாதா நூஹுன் இப்னஹு, நூஹு என்ன செய்கிறாருன்னா மகனை கூப்பிட்றார். வெள்ளம் வந்து மேலே போய்கிட்டு இருக்குதா, போனோன்னு என்ன செய்கிறாருன்னா அவன் ஒரு உயரமான இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். அதுக்கு இன்னும் தண்ணி வரல. அப்போ நூஹு நபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அருமை மகனேன்னு கூப்பிட்றாரு. எப்படி கூப்பிட்றாருன்னு கேட்டால், யா புனை எற்கம் ஆனா, என் மகனே நீனு எங்களோட வந்து ஏறிக்க, ஏறிக்கன்னா சும்மா ஏறிக்கிறது கிடையாது, கொள்கை ஏற்றுட்டு தான் ஏற்றுவார். சும்மா ஏறிக்கின்ற இல்லை, அதை காப்பாற்ற முடியாது. ஏறிக்கொள் என்றால் என்ன அர்த்தம்? நீனு ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டால் இதில் ஏறிக்கொள்ளலாம். அப்போ எங்களோட ஏறிக்கொள் என்பது அர்த்தம் என்னன்னு கேட்டால், நீ ஏகத்துவ கொள்கையை, தௌஹீது கொள்கையை, ஓரிரை கொள்கை நீ ஏற்றுக்கொள் என்று அவர் அழைக்கிறார். ஒலா தகுன் மால் காஃபிரீன், நீ நிராகரிக்கிற கூட்டத்தில் இருந்துராத. அப்போ நிராகரிப்பை விட்டு உதறி தள்ளிவிட்டு என்னோடு வந்த கப்பலில் ஏறிக்க என்று அவர் சொல்கிறார். அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஆவி இலா ஜபலின், நீ தண்ணி எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி மலைக்கு மேலே ஏறிக்கிறவன். தண்ணி வர வர என்ன செய்வாங்க, ஒரு மலை இருக்கிற ஒரு பகுதியில் இருந்திருக்காங்கன்னு விளங்குறது. அந்த பகுதியில் ஒரு மலை இருக்கிறது, அந்த மலையின் மீது ஏறிக்கொள்ளலாம்னு நினைத்து கொண்டு என்ன செய்கிறான்னு கேட்டால், தண்ணி வர வர அதுக்கு மேலே போயிட்டு இருக்க வேண்டியானே, மலை உச்சியில் நான் ஏறிக்கிறேன். அவன் என்ன நினைக்கிறான்னா அதுக்கு மேலே தண்ணி வர அவன் நினைக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டால், மலை உச்சிக்கு மேலே தண்ணி வரப்போகுது அப்படின்னு நினைத்து கொண்டு சாவி இலா ஜபலின் யாசிமுனி மினல்மாய், அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து என்னை காப்பாற்றுவதற்காக வேண்டி மலையின் மீது நான் ஏறிக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் நூஹ் நபி சொல்லுவார், லா ஆசிமல் யோமின் அமரில்லா, அடே அல்லாவுடைய கட்டளையிலிருந்து உன்னை எவனும் காப்பாற்ற முடியாது, மலையில் ஏறினாலும் முடியாது. இது வந்து அல்லாஹ் வந்து ஒரு தண்டனைக்கு இதை தருகிறான். அவன் இயற்கையாக வருகிற வெள்ளம்னு நினச்சிக்கிட்டான். இயற்கையாக வரக்கூடிய வெள்ளமாக இருந்தால் அதில் காப்பாற்றி தப்பிச்சு போகிறதுக்கு வழிகள் இருக்கும். இது அழிக்கிறதுக்குன்னு அல்லாஹ் அனுப்பியிருக்கான். செலக்ட் பண்ணவர்களை மட்டும் காப்பாற்றி மற்றவங்களை அழிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் இதை செஞ்சதுனால அவர் சொல்கிறாரு, லா ஆசிமல் யோமின் அமரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையிலிருந்து காப்பாற்ற எவனும் இருக்க மாட்டான் தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வஹால பைனஹுல் மௌஜ், அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அவன் ஒரு உச்சியில் இருந்து மலை உச்சியில் நின்று பேசுகிறான், இவர் கப்பலில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. நடுவில் பிரம்மாண்டமான ஒரு அலை வந்தது. அலை வந்து என்ன செய்யுதுன்னா, அவன் காணமினல் முகரக்கீன், அவனை இழுத்து சென்று மூழ்கடிக்கப்பட்டுருச்சு. தகப்பன் பார்த்து இவர் கப்பலில் இருக்கிறாரு, அவன் உயரமான இடத்துல நிற்கிறான். உயரமான இடத்துல நின்று கொண்டு உரையாடல் நடக்கிறது. அப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் என்ன செய்கிறான்னா, இவன் நான் என்னை காப்பாற்றிக்கிறேன்னு சொன்ன உடனே தந்தை பார்த்து கொண்டு இருக்க மகன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த வெள்ளத்தால் அழிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டுறான். காணமினல் முகரக்கீன் என்று 11வது சூறாவில் 43வது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுறான். இவ்வளவும் சொன்ன பிறகு அவர் தகப்பன் தானே, என்ன இருந்தாலும் பாசம் இருக்கும்ல, என்னதான் இருந்தாலும் கொள்கை ஏற்றுக்கிறாட்டாலும் அவர் எச்சரிக்கை கடுமையாக பண்ணி இருந்தாலும் கூட மகன் மூழ்கடிக்கப்பட்டதை அவருக்கு கொஞ்சம் ஏற்றுக்கிற முடியலை. எல்லாருக்கும் ஏற்றுக்கிற முடியாது, எந்த தகப்பனுக்கும் ஏற்றுக்கிற முடியாதுல்ல, மனசில் ஒரு உறுத்தல் இருக்க தான் செய்யும். அதை என்ன செய்கிறாருன்னா அல்லாட்ட கேட்குறாரு. நாதா நூஹுன் ரப்பஹு, நூஹு தன்னுடைய இறைவனை அழைத்து பிரார்த்திக்கிறார். என்ன பிரார்த்திக்கிறார்னா, ரப்பி இன்ன பணி மின் அகலி, என்னுடைய மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன் தானே. இன்ன வாதக்கல் ஹக்கு, உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது தானே, உன் குடும்பத்தை காப்பாற்றுவன் நல்லா சொல்லியிருக்கிறான். குடும்பத்தை காப்பாற்றுவனுக்கு அர்த்தம் என்ன? கொள்கையில் இருக்கிறவனை காப்பாற்றுவன் அர்த்தம். குடும்பத்தை காப்பாற்றுவன் என்று நல்லா வாக்குறுதி கொடுத்தான். அதை இவர் அந்த அவர் கொடுத்த வாக்குறுதி அவருக்கு புரியலை. அவருக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதிக்கு அர்த்தம் என்ன? உன் குடும்பத்தில் யார் கொள்கை ஏற்று கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள காப்பாற்றுவன் என்ற அர்த்தமே தவிர, உன் குடும்பத்தில் இருந்து கொண்டு உன் கொள்கைக்கு ஏற்றுக்கொள்ளலைன்னா அவங்கள காப்பாற்றுவனுங்கிற அர்த்தத்தில் அந்த வாக்குறுதி கொடுக்கல. ஆனால் அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டார், என் குடும்பத்தை காப்பாற்றுவேன்னு சொன்னியா இல்லையா?
இவன் என் குடும்பத்தை சேர்ந்தவன் தானேங்கிறார். அல்லாட்ட என்ன செய்கிறாருன்னா அவர் லாஜிக்காக பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? இன்ன பனி மின் அகலி, என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன். இப்போ இன்ன வாதக்கல் ஹக்கு, உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. அப்போ குடும்பத்தை காப்பாற்றின வகையில் மூழ்கடிக்கப்பட்டான்ல, எப்படியாவது தரையில் இழுத்து விட்டு அவனை எப்படியாவது காப்பாற்றிருன்னு அவர் என்ன செய்கிறார்? அல்லாவிடத்தில் கேட்குறார். இது 11ஆவது சூறாவில் 45வது வசனத்தில் இருக்கிறது. அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், கால யானு நூஹ இன்னஹு லைசமின் அகலிக்க, அவன் உன் குடும்பத்தவனே கிடையாது. நீ உனக்கு பிறந்தா குடும்பத்தார் நினைக்கிற, நீ நபிக்கு பிறந்திருந்தாலும் நீ அவருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருந்தால் தான் உன் குடும்பத்தை சேர்ந்தவனாக இருக்க முடியும். இன்னஹு லைசமின் அகலிக்க, அவன் வந்து உன் மகன் வந்து உன் குடும்பத்தை சேர்ந்தவன் கிடையாது. இன்னஹு அமலன் கைரு சாலிஹின், நீ செய்கிறது நல்ல செயல் கிடையாது. என்கிட்ட இந்த மாதிரி மகனுக்காக பேசுறிய, அது நல்ல செயல் கிடையாது. ஃபலா தஸ் அல் நீ மா லைசலக பிஹி இல்முன், உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தை என்கிட்ட பேசாத. உனக்கு அறிவு இல்லை, இவனை என்ன செய்யணும்னு எனக்கு தான் அறிவு இருக்குது. நீ உன் பிள்ளை பாசத்தில் என்ன செய்யாத, என்கிட்ட உனக்கு அறிவற்ற விஷயத்தை பேசிவிடாத. அதுக்கப்புறம் நல்லா சொல்கிறான், ரப்பி அதாவது இன்னி ஆயுளுக்கு அந்த குணமினல் ஜாகிலின், ஜாகில்னா மூடர்கள், மூடர்களில் ஒருவராக நீ இருக்கக்கூடாதுன்னு உன்னை எச்சரிக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ ஒரு நபியை உன்னை அனுப்பியிருக்கிறேன், நீ மூடராக இருக்கலாமா, மடையனாக இருக்கலாமா? ஒரு அறிவிலி, ஜாகில்னா அறிவிலி, மடையன், மூடன்னு அர்த்தம். அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்கிறான் நபியை பார்த்து, நம்ம சொல்லிடக்கூடாது. அல்லாஹ் என்ன செய்யறான், நீ ஒரு ஜாகிலாக ஒரு அறிவியினராக இருக்கக்கூடாது என்று உனக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். அப்போ இப்படி கேட்பது அறிவிலித்தனம், ஒரு அறியாமை. ஒரு இறை தூதர் இப்படி கேட்கக்கூடாது, தன்னுடைய மகன்கிற பாசம் வரக்கூடாது. தவறான கொள்கையில் இருந்து அவன் அழிக்கப்பட்டிருக்கிறான், அவன் மீது எந்த ஒரு பகையை வச்சுக்கிட்டு அல்லாஹ் அழிக்கலை, அல்லாவை ஏற்றுக்கிறலைங்கிறதுக்காக தான் அல்லாஹ் அழிக்கிறான்னு சொல்லி விளங்கி என்ன செய்யணும், இறைவா உன்னுடைய தீர்ப்புக்கு நான் வந்து கட்டுப்படுறேன்னு சொல்லியிருக்கணும். எதிர்த்து இல்லை, கோரிக்கை அல்லாட்ட வந்து வச்சிருக்கக்கூடாது, என் பிள்ளையை காப்பாற்றுன்னு கேட்டிருக்கக்கூடாது. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், உனக்கு அறிவு இல்லாத பற்றி என்கிட்ட பேசாத, இன்னி ஆயுளுக்கான் தக்கூன மினல் ஜாகிலீன், அறிவீனர்களில் ஒருவராக நீ ஆகக்கூடாது என்று உனக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். உனக்கு சொல்கிற அறிவுரை என்னன்னு கேட்டால், நீ வந்து அறிவாளியாக இருக்கணும், ஒரு அறிவீனனாக இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி கேட்குறது அறிவீனம்ங்கிறான். ஒரு நபி தன்னுடைய மகனுக்காக பேசுறது அறிவீனம்ங்கிறான். ஒரு நபி வந்து பெத்த மகனை காப்பாற்ற முடியலை, அவருக்கும் காப்பாற்ற முடியலை, அல்லாட்ட துவா செஞ்சியும் காப்பாற்ற முடியலை. அவரும் என்ன செய்ய, நபிங்கிற பவரை பயன்படுத்தி, ஏய் வா நீ அழிய மாட்ட, என் தோளில் ஏறி உட்காந்துக்க என்று காப்பாற்ற முடிஞ்சான்னா அவருக்கு சுயமாகவும் காப்பாற்ற முடியலை. சரி அல்லாட்ட கேட்டாவது காப்பாற்றலான்னு அதுவும் முடியலை. ஏன், உன் குடும்பத்தார கிடையாது, இங்கே வராதுன்ட்டான்ல. அப்போ அவர் என்ன செய்வார்னா, கால ரப்பி இன்னி அவுது பிக்க அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்முன், இறைவா எனக்கு அறிவு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்திலே நான் கேட்பதை விட்டு உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன், இனிமேல் கேட்க மாட்டேன், இனிமேல் நான் கேட்காமல் இருக்குமாறு எனக்கு நீ உதவி செய்யி. இந்த மாதிரி நான் பேசுகிறேன்ல, இந்த மாதிரி பேசுகிற ஆக்கிறதான்.
எல்லாம் என் மகனை மன்னிச்சுன்னு கேட்குறீங்களே, நாளை பின்ன நான் என்னை அறியாமல் நான் கேட்டுருவேன். அப்படி கேட்காமல் இருப்பதற்கு நீ தான் உதவி செய்யணும். அப்போ உன்னிடத்தில் தான் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அன் அஸ் அலக்க, உன்னிடத்தில் கேட்பதற்கு பாதுகாப்பு. நானே அதை என்னால் காப்பாற்றிக்கிற முடியாது, பாசம் என்னை மீறி வந்துடும். அப்படி வறுமை என்று சொன்னால் அப்படி வராமல் இருக்க நீ தான் உதவி செய்யணும். அப்போ என்ன கேட்குறாருன்னா, இன்னி அவுதுபிக்க, உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அன் அஸ் அலக்க மாலை சலீபிஹி இல்முன், எனக்கு வந்து இல்மு எதை பற்றிய இல்மு அறிவு இல்லையோ அது குறித்து நான் பேசுவதை விட்டும், உன்னிடத்தில் கேள்வி கேட்பதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுறேன். இந்த மாதிரி ஒரு அறிவீனமான பேச்சு என்கிட்ட வரக்கூடாது, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒ இல்லா தகுஃபிர்லி ஒ தரஹம்னி, நீ எனக்கு அருள் செய்யவில்லை என்று சொன்னால், மன்னிக்கவில்லை என்று சொன்னால், அக்குமினல் ஹாசிரீன், நான் நஷ்டவாளிகள் ஒருத்தன் ஆகிருவேன். இந்த கேட்டதுக்காக வேண்டிய மன்றாடி மன்னிப்பு கேட்குறான். நான் கேட்ட பெரிய தப்பு செஞ்சுட்டேன், உன்னுடைய நிலைப்பாட்டை நான் புரிஞ்சிக்கிறல, மகன்கிற அந்த பாசத்தில் நான் பேசிவிட்டேன், கொள்கையில் இல்லாதவர்கள் குடும்பத்தில் வரமாட்டாங்க என்ற ஒரு அடிப்படை எனக்கு விளங்கலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இப்படி கேட்டதுக்காக வேண்டி இல்லா தகஃபிர்லி ஒ தரஹம்னி, நீ என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், அருள் புரியவில்லை என்று சொன்னால், அக்கும் மினல் ஹாசிரீன், நான் நஷ்டவாளிகள் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று நூஹு நபி அல்லாவிடத்தில் மன்றாடி மன்னிப்பு கேட்டாருங்கிற ஒரு விஷயத்தை 11வது சூறாவோட 47வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இதில் என்ன நமக்கு விளங்குகிறது என்று சொன்னால், அதாவது ஒரு நபி, இறை தூதர், மிகச்சிறந்த ஒரு இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர் வந்து மறுமை நாளில் கூட என்ன செய்வாங்க, இவர்கிட்ட மக்கள்லாம் போய் நீங்கள் தான் வந்து ரொம்ப காலம் வாழ்ந்துருக்கிறீங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு மன்றாடவெல்லாம் செய்வாங்கன்னெலாம் ஹதீஸ் இருக்கிறது. அப்படிப்பட்ட தகுதியில் உள்ள ஒரு நூஹு நபி அவர்கள் அவங்க வந்து மனிதராக எல்லா வகையிலும் மனிதராக இருந்தாங்களா, மனிதனுக்கு மேம்பட்ட ஆற்றல் பெற்றவங்களாக இருந்தாங்களா, அதிகாரம் பெற்றவங்களாக இருந்தாங்களா? அல்லாஹ் அவங்களுக்காக இந்த சிறப்பு அதிகாரத்தை தான் கொடுத்துருந்தானா? ஒன்றுமே கொடுக்கல. அவன் அவன் தான். என்னுடைய வல்லமைக்கு எதிராக எவன் பேசினாலும் சரி அவனுக்கெல்லாம் நீங்கள் பரிந்து பேச முடியாது, அதுக்கெல்லாம் நீங்கள் உதவ முடியாது என்று காட்டிட்டான். அப்போ அந்த நூஹு நபி அவர்கள் அந்த சமுதாயத்தால் 1000 வருஷம் 950 வருஷம் தொல்லைக்கு உள்ளாகுறாங்க. சகித்து கொண்டு தான் அவர் போகிறார். எந்த அளவுக்கு தொல்லைக்கு உள்ளாகுறாங்கன்னா, நான் தோத்துட்டேங்கிறார், முடியலை, இவங்களோட எனக்கு மன்றாட முடியலை, மல்லு கட்ட முடியலை, அவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்கன்னு சொல்லி தன்னுடைய அந்த இதை வந்து ஒத்துக்கிறார். கடைசியில் அல்லாட்ட துவா செய்கிறார், இறைவா ரப்பி லா ததர் மினல் அர்தி மினல் காஃபிரின்னு தையாரா, இனிமேல் ஒரு காஃபிர் பேலையும் விடாத உலகத்தில், இன்ன கையின் ததர்கும் இல்லுல்லு இபாதக்க, நீ இவர்களை விட்டு வைத்தாயானால் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்பட்டு உண்டாக்குனாலும் எடுத்து போடுவாங்க, அதனால என்ன செஞ்சிரு, உன்னுடைய தண்டனை இறக்குன்னு கடைசி கடைசியாக கேட்குறார். உடனேலாம் கேட்கல, 2 அடி விழுந்தோன்னு கேட்கல, 10 வருஷத்தில் கேட்கல, 100 வருஷத்தில் கேட்கல, 950 வருஷம் பொறுத்து பார்த்துட்டு தான் யாரில் இனிமேல் முடியாது, இவங்க தேரவே மாட்டாங்க, இருக்கிற ஆளையும் கெடுத்து போடுவாங்க, அதனால் உன்னுடைய வேதனையை இறக்கி வைப்பாயாக என்று அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, இவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து இருக்கும் பொழுது, அந்த நூஹு நபி வந்து தன்னுடைய பவரை பயன்படுத்தி ஒன்றும் செய்ய முடியலன்னா, பவர் இல்லை, என்ன தானே பயன்படுத்துறதுக்கு? நூஹு நபிக்கு என்ன இல்லை, எந்த நபிக்கும் பவர்லாம் கிடையாது.
மனிதராக வருவாங்க. நீங்கள் என்ன மாதிரி உங்களை மாதிரி தான் அவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. இறை தூதர் என்பதற்காக வேண்டி இறை செய்தி வரும். சில நேரங்களில் அற்புதங்களை தேவைப்பட்டால் அல்லாஹ் செய்வான், கொடுப்பான். அவங்கள வந்து அல்லாஹ் வந்து சரியான அறிவுரையை நேரடியாக சொல்லி வழி நடத்துவான் என்கிறதை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வகையிலும் மனிதராக தான் இருந்தாங்க. உண்பது பருகுவதிலேருந்து எல்லா வகையிலையும் அவங்களுக்கு நீங்கள் நாங்கள்லாம் ஒருத்தர் துன்பம் வரும்போது எப்படி நம்மளால் எதிர்கொள்ள முடியாதோ, தோத்துருவோம், 1000 பேர் நம்மளை அடிக்க வந்தால் நம்ம எதிர்த்து நிற்க முடியுமா? அது அவங்களுக்கு நூஹ் நபிக்கு முடியாது. நான் தோத்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால என்ன செய்கிறான்னு கேட்டால் அவருக்கு மனைவியை காப்பாற்ற முடியலை, பிள்ளையை காப்பாற்ற முடியலை என்பதை விட வேறு என்ன ஆதாரம் வேணும்? நாம் கொண்டாடக்கூடிய பெரியார் மகான்கள்லாம் அவங்களுக்கு நம்ம பிள்ளையா, நமக்கு அவங்களாம் அப்பன்மார்களா, எப்படி நம்மளுக்கு உதவி செய்வாங்க? அதை நினச்சிடக்கூடாது என்பதற்கு தான் அவருடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி 2 பேரை நுழைச்சி விட்டு, மனைவியை நுழைத்து விட்டு ஒரு மகனை வந்து வழிகேட்டில் விட்டு அந்த வழிகேட்ட மகனை இவர் திருத்தவும் முடியலை, காப்பாற்றவும் முடியலை. திருத்தது ஒன்று இருக்குல்ல, காப்பாற்றுறது ஒன்று. ஒரு மனைவியை நல்லுபதேசம் சொல்லி திருத்தணுமா இல்லையா? திருத்தது அவர் கையில் இல்லை. இவங்க அவுளியா மகான் வந்து என்ன செய்கிறாரு, தரிக்கா முரீதன் வந்து ஷேகுமார்கள் நம்மளை பண்படுத்துவார்கள்னு சொல்லி ஏமாற்றிட்டு திரியிறாங்க. எவனையும் எவனையும் பண்படுத்த முடியாது. அப்படி ஒரு மனிதர் தன்னுடைய அறிவுரை மூலமாக நேர்வழி கொண்டு வர்றதுக்கு முடியும் என்று இருந்தால் நூஹ் நபி அவர் மனைவிக்கு நேர்வழி காட்டியிருப்பார், அவருடைய மகனுக்கு நேர்வழி காட்டி நேர்வழி சொல்லி தான் இருப்பார். அதை கொண்டு வந்து சேர்க்கிற அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. ஒரு நூஹ் நபிக்கு உதவியும் செய்ய முடியலை, அவங்கள மனைவியையும் ஒரு மகனையும் நல்லடியார் ஆக்கவும் முடியலை. அப்போ இந்த மகான் பெரியார்லாம் என்ன செய்வாங்க, முரீது வாங்கணும் என்று சொன்னால் அவுலியாக்கள் ஷேகுமார்கள் நம்மளை எல்லாம் கரையேற்றுவார்னு நினைக்கிறீங்களே, அப்படி ஒன்றே கிடையாது. அப்படி இருக்குமே ஆனால் நூஹ் நபி அவருடைய மகனுக்கு நல்லா பயான்லாம் பண்ணி மண்டையில் நல்லா ஏற்றி திருத்தி கொண்டு வந்துடணுமா இல்லையா? சத்து முயற்சிலாம் பண்ணியிருப்பார், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. அல்ல நான் தான் நடக்கும், அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இந்த விஷயங்களை எல்லாம் நூஹ் நபி வரலாறு மூலமாகவும் சொல்லித் தருகிறான். இப்படி ஒவ்வொரு நபி அடுத்தடுத்து எந்த நபிமார்களை சொல்கிறான் என்ற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.